எங்களுக்குன்னு உண்டியல் இருக்கும்.
ம்.
5 பிள்ளைங்க நாங்கள், 5 பேருக்கும் 5 உண்டியல் இருக்கும்.
ம்.
ஃபர்ஸ்ட் மெமரிலாம் 2 ரூபாய் 45 பைசா தான் சத்து.
என்ன பண்ணீங்க நீங்க அதுல?
எங்கள் அம்மா தான் பிடுங்கிட்டாங்க.
ம். வாங்கிட்டாங்க உடனே.
வேற வாழ்க்கையில வந்து எந்த ஒரு பெண் பொருளாதார பலத்துடன் இருக்கிறாளோ அவள் வன்முறையிலிருந்து, குடும்ப வன்முறையிலிருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்கிறாள். உங்களுக்கு 50 வயசு ஆனதுக்கு அப்புறமா மற்றவர்களை குறை சொல்லி கொண்டு இல்லாமல் நீங்கள் முழுமையாக நம்பிக்கையோடு வாழ வேண்டும் என்றால் சேமிப்பு பழக்கத்தை கையில் எடுத்துக் கொள்ளுங்கள். பொங்கல் அன்றைக்கு நான் முதலமைச்சர் அவர்களை பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சது.
ம்.
திருவள்ளுவரை சிலையை நான் கொடுத்த பொழுது அவர் வந்து இப்படி திரும்பி பார்த்துட்டு ஒரு 100 ரூபாய் எடுத்து என்கிட்ட கொடுத்தார்.
ம். ஆஹா. கேட்கறதுக்கும் பேசுறதுக்கும் நிறைய இருக்கும். ஆனா பரபரப்புல நீங்க இருக்கிறதுனால சுல்தானா மேம் ஃபர்ஸ்ட் வணக்கம். முனைவர் சுல்தானா அவர்களை சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வார்த்தைகள் நிறைய சேகரிக்கணும்னா நான் உங்ககிட்ட தான் நிறைய கத்துக்கணும்னு நினைக்கிறேன். ஆனா சேமிப்பு அப்படிங்கிறத பத்தி நிறைய பேசலாம். பிகி பேங்க் மெமரிஸ் நிறைய இருக்கும்ல. உங்களுக்கு முதல் முதல் இந்த உண்டியலும் காசு சேர்க்கிற பழக்கமும் எப்போ வந்துச்சு ஞாபகம் இருக்கா?
சின்ன வயசுல அப்பா கிட்ட ஒரு பழக்கம் இருந்தது.
ம்.
ஏதாவது நான் நல்லது ஏதாவது செஞ்சிட்டேன்னா அவர் எனக்கு வந்து அந்த 1 பைசா 2 பைசா 3 பைசா அந்த மாதிரி ஏதாவது தருவார். அதை வந்து அந்த உண்டியல்ல வந்து எங்களுக்குன்னு உண்டியல் இருக்கும்.
உண்டியல்ல. ம்.
5 பிள்ளைங்க நாங்கள், 5 பேருக்கும் 5 உண்டியல் இருக்கும்.
ம்.
5 உண்டியல்லையும் பேர் ஒட்டி இருப்போம் கீழே.
ம்.
அது வந்து தேங்காய் மாதிரி இருக்கும், அந்த கொய்யாப்பழம் மாதிரி இருக்கும், தேங்காய் மாதிரி இருக்கும், இளநீ மாதிரி இருக்கும், அப்புறமா வந்து சும்மா ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்கும், அந்த மாதிரிலாம் இருக்கும்.
ம்.
அதில் வந்து நாங்கள் போட்டிருக்கோம். மெமரிஸ்னால் நிறைய சேர்த்துருக்கேன், ஆனால் அதுலேருந்து எடுக்கவே முடியாதுங்க.
ம்ஹும். ஏன் இந்த உண்டியல உடைச்சு எடுக்கிறது அது?
எடுத்து அந்த இது போட்டு உடைக்கலாம் முடியாதுல்ல, அவ்வளோலாம் சேர்க்குற அளவுக்கு நான் வயசாயிடுமே.
அச்சச்சோ.
அது வந்து பாதி இருக்கும்போதே தூக்க முடியாதுல்ல, ரொம்ப வெயிட்டாக இருக்குல்ல, சில்லறை ரொம்ப வெயிட்டாக இருக்கும்.
ம்.
அதை அப்படி தூக்கி அந்த கத்தி போட்டு உள்ளே இருந்து 5 பைசாவா எடுக்கிற அந்த ஒரு ஒரு நினைவுகள் தான் சேமிப்பில் இருக்கு. அப்புறமா கார்டு ஒன்று போடுவாங்க, 5 ரூபாய் கார்டு, 50 பைசா போய் இது பண்ணிட்டு வரணும் போஸ்ட் ஆஃபீஸில்.
ம். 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 போஸ்ட் ஆஃபீஸ்ல. ஆமா.
அது எங்கள் அம்மா வாங்கி கொடுப்பாங்க.
ஓகே.
எங்கள் அம்மாவுக்கு எப்போவுமே சேமிப்பு பழக்கம் நிறைய இருக்குது. ஏதாவது நிறைய சேர்த்துட்டோம்னா போய் ஒரு நகை வாங்கி கொடுப்பாங்க.
ஓகே. இந்த முதல் முறை சேமிக்கும் போது ஒரு குறிப்பிட்ட பணம் வந்து ஒரு பெருந்தொகையா நமக்கு தெரியும். இன்னைக்கு நம்ம நிறைய சம்பாதிக்கிறோம். ஆனா அப்ப ஒரு 500 ரூபாயோ இல்ல 100 ரூபாயோ சேர்த்து அப்பா எவ்வளவு பணம் அப்படின்னு தோணி இருக்கும்.
இல்லை 2 ரூபா 45 பைசா, அதுதான் பெரிய காசு அந்த டைம்ல.
2 ரூபா 45 பைசா. ம். ம்.
அதான் ஃபர்ஸ்ட் மெமரி கேட்குறீங்க நீங்கள்.
ஃபர்ஸ்ட் மெமரி. ஆமா.
ஃபர்ஸ்ட் மெமரிலாம் 2 ரூபா 45 பைசா தான் சத்து.
என்ன பண்ணீங்க நீங்க அதுல?
எங்கள் அம்மா தான் பிடுங்கிட்டாங்க.
ம். வாங்கிட்டாங்க உடனே.
வேற பிள்ளைகள்கிட்ட செலவு பண்றதுக்கு அன்னைக்கு எந்த விஷயமும் இருக்காது.
சின்ன பசங்களை ஏமாத்தி. ம். ம்.
ஏன்னா ராட்டினம் வரும், ஐஸ்கிரீம் ஐஸ் வரும், அந்த குச்சி ஐஸ் வரும், அதை வாங்குறதுக்கு வெளியில போவோம், ராட்டினம் சுற்றுவோம், அவ்வளோதானே தவிர காசு எடுத்துட்டு போய் ஒரு பேனா வாங்குவோம், ஒரு பென்சில் வாங்குவோம், அவ்வளோதான்.
ம்.
அது எல்லாமே வந்து அம்மா அப்பாட்ட கேட்டுட்டு தான் இருப்போம். அதனால நாமளே போய் வாங்கிட்டு செலவு பண்ணதெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப காலமாச்சு.
ஒரு பெண்ணாக சேமிப்பு குறித்த விழிப்புணர்வு எந்த அளவுக்கு முக்கியம் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க மக்கள் எல்லாரும்?
வாழ்க்கையில வந்து எந்த ஒரு பெண் பொருளாதார பலத்துடன் இருக்கிறாளோ அவள் வன்முறையிலிருந்து, குடும்ப வன்முறையிலிருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்கிறாள். பணம் இருந்துச்சுன்னா நம்மக்கிட்ட ஒரு மரியாதை வரும். அந்த பணத்தை கொடுக்காம நம்மக்கிட்ட சேர்த்து வச்சிருக்கக்கூடிய அந்த ஆளுமை பெண்களுக்கு வரணும். பெண் சுதந்திரம் என்பது சம்பாதிப்பதல்ல, சம்பாதிப்பதை சேர்த்து வைப்பதும், சேர்த்து வைப்பதை நம்முடைய திட்டத்தின்படி செலவழிப்பதும். இதை இரண்டு சுதந்திரம் வந்து நமக்கு வரணும்னு நான் நினைக்கிறேன். பல நேரங்களில் நான் அதை பார்த்துருக்கிறேன். சில்லறை கிடைச்சிருங்க, மொத்தமாக பணம் கிடைக்காது. அதனால் மொத்தமாக பணத்தை டக்குன்னு எடுத்து எதுவுமே முடிவு பண்ணாதீங்க. லைஃப் டைம்க்கு உங்களுடைய பாதுகாப்பிற்காக ஒரு 50 வருடத்திற்கு பிறகு உங்களுக்கு 50 வயசு ஆனதுக்கு அப்புறமா மற்றவர்களை குறை சொல்லி கொண்டு இல்லாமல் நீங்கள் முழுமையாக நம்பிக்கையோடு வாழ வேண்டும் என்றால் சேமிப்பு பழக்கத்தை கையில் எடுத்துக்கொள்ளுங்கள். மாதம் ஒரு தொகையை எடுத்து உங்களுடைய வருங்காலத்திற்காக, எப்படி பிள்ளைகளுடைய வருங்காலத்திற்காக நாம் சேர்க்கிறோமோ, ஒவ்வொரு பெண்ணும் ஒவ்வொரு ஆணும் தன்னுடைய முதுமைக்காக சேர்த்து வைத்திருப்பது அவர்களுடைய கடமையாக இன்றைய காலத்தில் நான் கருதுகிறேன். அதனால சேமிப்பை மிக கவனத்துடனும் அறிவார்ந்த வழிகாட்டுதலுடனும் அந்த சேமிப்பை நீங்கள் முன்னெடுக்க வேண்டும்.
இன்றைக்கு நிறைய சம்பாதிக்கிறோம், நிறைய சம்பாதிப்பீங்க. ஆனா இன்னைக்கும் யாராவது ஒருத்தர் கையில ஒரு 10 ரூபாயோ 50 ரூபாயோ கொடுத்தா சந்தோஷமா இருக்கும். நிச்சயமா பாட்டி தாத்தா உங்ககிட்ட இருந்து. அது போல இந்த நபர்கிட்ட இருந்து காசு பெறுவது எனக்கு மிகப்பெரிய மன மகிழ்ச்சி அப்படின்னா யார்கிட்ட இருந்து வாங்குவதா இருக்கும்?
எங்கள் வீட்டில் வந்து காசு கொடுக்குற பழக்கம் ரொம்ப குறைவு. ரம்ஜான் அன்னைக்கு மட்டும் கொடுப்பாங்க. அது கூட அம்மா இப்போதான் கொடுக்குறாங்க. முதல்லலாம் வந்து 5 ரூபா 10 ரூபா அதை எடுத்துகிட்டு போய் அப்படியே செலவு பண்ணிட்டு வந்துடுவோம். இந்த முறை வந்து பொங்கல் அன்றைக்கு நான் முதலமைச்சர் அவர்களை பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சது. தமிழர் திருநாள். முதலமைச்சர் அவர்கள் அவங்க வீட்டுக்கு போய் அவர்களுக்கு நான் வணக்கம் சொல்லிட்டு ஒரு திருவள்ளுவரை சிலையை நான் கொடுத்த பொழுது அவர் வந்து இப்படி திரும்பி பார்த்துட்டு ஒரு 100 ரூபாய் எடுத்து என்கிட்ட கொடுத்தார்.
ஆஹா.
அந்த 100 ரூபாயை நான் இன்றைக்கும் நான் அதை மிக போன பொங்கல்ல இன்றைக்கும் நான் மிக பத்திரமாக வைத்திருக்கிறேன். அது காசு கிடையாது, பெரியவங்க கிட்ட இருந்து நமக்கு கிடைக்கிறதுங்கிறது ஒரு பெரிய ஆசீர்வாதம்.
பொக்கிஷம்.
அது ஒரு நினைவுகள். அந்த காசை வந்து பத்திரப்படுத்தி வச்சுக்கலாமா, அதை செலவழிக்காம வச்சுக்கலாமா, சட்ட ரீதியாலாம் பேச முடியாது. ஆனால் அந்த 100 ரூபாயை நான் என்னுடைய கான்ஷியஸ் இருக்கிற வரைக்கும் நான் வச்சிட்டு இருப்பேன். அந்த மாதிரி என்னுடைய அப்பா தந்த 2 ரூபாயை அப்படி வைத்திருக்கிறேன். என்னுடைய அம்மம்மா தந்த 5 ரூபாய் அதையும் நான் வைத்திருக்கிறேன். என்னுடைய அம்மா நகைகளாக தான் தருவாங்க, காசாக தரமாட்டாங்க.
ஓகே, இது ஒரே ஒரு கேள்வி மட்டும். அதான் சொல்லுவாங்கல்ல, பணம் காசு என்னங்க பணம் காசு, மனுஷங்களை சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோட் பத்தியும் இதை சொல்றவங்களை பத்தியும் இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய கருத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இவங்களுக்கு பதில் சொல்லணும்னா, ஒரு நாள் நான் பசிச்சு உட்காந்துருந்தேன். என் பக்கத்தில் உட்காந்துருங்க சாப்பாடு வாங்கினாங்க. சாப்பாடு வாங்கி யாரோ ஒருத்தங்களை ஏதோ அந்த வேலை வீட்டு வேலை செஞ்சு அவங்கள கூப்பிட்டு இந்தாங்க சாப்பிடுங்கன்னு உடனே அவங்க வாங்கிட்டு போயிட்டாங்க. அப்போ நான் யோசித்தேன், அந்த காசு யார், அந்த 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 உணவு யாருக்கு உரிமையானது? பக்கத்துல நான் இருக்கிறேன், பசியோட இருக்கிறேன், நான் நிறைய காசு வச்சிருக்கலாம். ஆனா அந்த பெண் சாப்பிட்டுட்டு கை கழுவிட்டு வராங்க. அவர்கள் வந்து அன்றாட கூலி வாங்கிறாங்க, அவங்களும் ஏழைதான். ஆனால் அந்த அந்த உணவு இருக்கு இல்லையா, பசித்தவருக்கு நல் சோறு. அப்படித்தான் காசு பணம்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. மனுஷன் இந்த வார்த்தைகளில் மயங்கி போகாதீர்கள். மனிதர்கள் காசு இருந்தால்தான் வளமோடு உடன் இருப்பார்கள். இது வந்து மனிதர்களை குறை சொல்வதற்காக அல்ல, பசிக்கின்ற பொழுது அவர்களோடு நாம் சில விஷயங்களை பகிர்ந்து கொள்வதற்கு, அவர்களுடைய வலியையும் நம் வலியாக நாம் புரிந்து கொள்வதற்கு நம்மிடத்தில் பணம் அவசியம் இருக்க வேண்டும். ஏனென்றால் எல்லாவற்றையும் நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம், வலியை எப்படி பகிர்ந்து கொள்வீர்கள்? ஒரு ரூபாய் அவங்க அவ எட்டூருக்கு சாப்பாடு போடுவா, அவளுக்கு யார் சாப்பாடு போடுறதுன்னா இப்ப நாமளே செத்து நாமளே எழுந்திரிச்சு நாமளே எழுது நாமளே படுத்துக்க முடியுமா? இல்லை இல்லை. நமக்கு என்று 4 பேர் வேண்டும் என்றால் அந்த 4 பேரை வைத்து ஆள்வதற்கு நாம் பொருளாதார பலத்துடன் இருக்க வேண்டும். அதனால் தான் வள்ளுவர் சொல்லுகிறார், செய்க பொருளை.
ஓகே, இப்போ சேமிப்பு பத்தி பேசும்போது நம்பகத்தன்மையான சீட்டு நிறுவனங்கள் எவ்வளவோ இருக்கு. ஆனா சீட்டு நிறுவனங்கள் அப்படின்னு பெயர் கேள்விப்பட்ட உடனே எனக்கு வந்து அது ஒரு மோசடி சார்ந்த ஒன்றாக மாறி போயிடுச்சு. ஏன்னா நான் நிறைய போலியான நிறுவனங்கள் இருக்கிறதுனால. நீங்க சிட் ஃபண்ட்ஸ்லயோ இல்ல சீட்டு நிறுவனங்களையோ காசு சேர்த்தது உண்டா?
உண்டுங்க, அது சேர்த்தது உண்டு, அதனால் பலன் அடைந்தது உண்டு.
ம் ம் ம்
இப்போ வந்து ஒரு இடத்துல வந்து சீட்டு கட்டிட்டு இருக்கிறேன். அவங்க வந்து எனக்கு சின்ன வயசுல இருந்து தெரிஞ்சவங்க.
ம்
எப்படி வந்து நம்ம சீட்டு கம்பெனியை நம்ப முடியல அப்படிங்கிறது பேருண்மை. அந்த மனிதர்கள் மக்களோடு நீண்ட தொடர்பில் இருக்கின்ற பொழுது அந்த ட்ரஸ்ட் வந்து பில்டிங் ஆகும். இல்லைன்னா நியூ டெக்னாலஜி கொண்டு டிரான்ஸ்பரன்சி இருக்கணும், அந்த டிரான்ஸ்பரன்சி இருக்கணும். அந்த நிறுவனங்களுக்குன்னு ஒரு நற்பெயர் பெற்ற நிறுவனங்களா அது இருக்கணும். அந்த நேரத்துல அது கிடைக்குது. சில பேருக்கு வந்து சின்ன வயசுல இருந்து தெரிஞ்சவங்க கூட ஏமாத்துறாங்க, நற்பெயர் கொண்ட பல நிறுவனங்கள் கூட ஏமாத்துது. அப்படின்னும் பொழுது அது அப்படிதான், அது சாலை விபத்து போல. அதனால நான் உங்கள் எல்லோரையும் பிரார்த்திக்கிறேன், உங்கள் எல்லோருக்காகவும் நான் பிரார்த்திக்கிறேன், வாழ்த்துகிறேன். எப்படி கணவனும் மனைவியும் ஒருவருக்கு மிக ட்ரஸ்ட்வர்தியாக கிடைக்கணுமோ, குழந்தைகள் எப்படி ஒரு நல்ல ட்ரஸ்ட்வர்தியாக கிடைக்கணுமோ, அப்படி சிட்ஃபண்டும் நமக்கு நல்ல ட்ரஸ்ட்வர்தியாக கிடைக்கணுங்கிறது என்னுடைய வாழ்த்து. நன்றி, வணக்கம்.
Thank you. அதாவது சிறு துளி பெருவெள்ளம்னு சொல்லுவாங்க. உங்க பெருவெள்ளத்துல இருந்து எங்களுக்கு ஒரு சிறு துளி எனக்கு கொடுத்ததுல சந்தோஷம்.
நன்றி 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 நன்றி.
நன்றி, மகிழ்ச்சி.